TNPSC வினாவிடையில் மாநில அரசு பற்றிய சில தகவல்கள். குடியரசுத் தலைவர் ஆளுநரை நியமிக்கும் போது மத்திய அமைச்சரவையின் ஆலோசனையின்படி செயல்படுகிறார். மத்திய அமைச்சரவையின் ஆலோசனையின்படி செயல்படுகிறார். மேலும் தொடர்புடைய மாநில அரசையும் கலந்து ஆலோசிக்கிறார். ஆளுநராக நியமிக்கப்படும் ஒருவர் தனது சொந்த மாநிலத்தை சேர்ந்தவராக நியமிக்கப்படுவதில்லை. சொந்த மாநிலத்தை சேர்ந்தவராக நியமிக்கப்படுவதில்லை. மேலும் இந்தியாவில் தற்போது 6 மாநிலங்களில் மட்டுமே சட்டமன்ற மேலவை நடைமுறையில் உள்ளது. சட்டமன்ற மேலவை நடைமுறையில் உள்ளது. அவை பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா ஆகும். அடுத்தபடியாக மாநில சட்டமன்றம் சாதாரண அல்லது பண மசோதாக்களை நிறைவேற்றுவதில் பாராளுமன்றத்தின் நடைமுறையே பின்பற்றுகிறது. அதாவது சட்டமன்ற பேரவையை மற்றும் சட்டமன்ற மேலவை காட்டிலும் அதிக அதிகாரம் கொண்டது சட்டமன்ற பேரவையே ஆகும். சட்டமன்ற பேரவையே ஆகும். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் வேறு ஒரு செய்தியோடு பார்க்கலாம். TNPSCக்கு தொடர்ந்து படிங்கள். வாழ்த்துக்கள் வெற்றி பெற. நன்றி.